அனைவரையும் வரவேற்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அனைத்து tnpsc தேர்வுகளுக்கும் பொதுவான ஒரு டாப்பிக்கான பொது வாழ்வில் ஊழல், அதாவது indian polity பகுதியில் Curruption in Public Life அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி முழு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் பொது வாழ்வில் ஊழல் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்னென்ன சப் டாபிக் இடம்பெற்றிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஊழல் என்றால் என்ன, ரெண்டாவது ஊழலில் என்னென்ன வகைகள் இருக்கிறது, மூணாவது ஊழல் எப்படியெல்லாம் நிகழுது, நாலாவது ஊழலின் விளைவுகள் என்னென்ன, ஐந்தாவது இந்தியாவில் நிகழ்ந்த பெரும் ஊழல்கள் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம், ஆறாவது ஊழலை ஒழிக்க அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல ஊழல் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். அதாவது பொது பணத்தை தனிநபர்கள் தங்கள் சொந்த நலனுக்கு பயன்படுத்துவதே ஊழல், கரப்ஷன் எனப்படும். பொதுப்பணம் அப்படின்னா நண்பர்களே பப்ளிக் மணி, அதாவது பொதுமக்களுக்கு செலவிடக்கூடிய பணம் தான் பொதுப்பணம் அப்படின்னு சொல்கிறோம். கீழே பார்ப்போம். 2024ஆம் ஆண்டில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் என்னும் அமைப்பு, இந்த அமைப்பு நண்பர்களே ஆண்டுதோறும் ஊழல் பட்டியலை வெளியிடுகிறது. அதாவது இந்த அமைப்பு ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு பொதுச்சேவை நிறுவனமாகும். இந்த அமைப்பு வெளியிட்ட ஊழல் குறியீட்டு எண்ணில், அதாவது கரப்ஷன் இண்டெக்ஸ், இந்தியா 38க்கு, அதாவது 100க்கு 38 மதிப்பெண்கள் பெற்று ஊழலில் 180 நாடுகளில் 96வது இடத்தை பெற்றுள்ளது. அதாவது ஊழல் அதிகமாக நிகழும் நாடுகளில் இந்தியா நடுத்தர இடத்தை பெற்றுள்ளது. அதாவது இந்தியாவில் நண்பர்களே ஊழல் அதிகமாக இருக்கிறது. அதாவது மதிப்பெண்கள் அதிகமாக ஊழல் குறைவாக இருக்கிறது என்ற அர்த்தம். மதிப்பெண்கள் குறைவாக இருந்தால் ஊழல் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இந்தியா 2024ஆம் ஆண்டு 96வது இடத்தை பெற்றுள்ளது. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஊழலின் வகைகளை பார்த்துருவோம். ஒரு 6 வகைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கையூட்டு அல்லது லஞ்சம், பிரைபரி அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். ஒரு அரசு ஊழியர் தன் கடமையை செய்வதற்கோ அல்லது செய்யாமல் இருப்பதற்கோ பணம் பெற்றால் அது லஞ்சம் எனப்படும். கடமையை செய்வதற்கு லஞ்சம் வாங்குவதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்க ஒரு அரசு அதிகாரி லஞ்சம் வாங்கினால் அது கடமையை செய்வதற்கு ஊழல் செய்கிறார் என்ற அர்த்தம். அதே மாதிரி கடமையை செய்யாமல் இருப்பதற்கு லஞ்சம் வாங்குவதற்கு எடுத்துக்காட்டு, ஒருவர் மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் ஓட்டும் பொழுது ஒரு போலீஸ் அதிகாரி தன் கடமையை செய்யாமல் இருப்பதற்கு, அதாவது அவரை சட்டப்படி ஃபைன் போடாமல் இருப்பதற்கு பணம் பெறுவது ஆகும். ஊழலில் ரெண்டாவது வகை என்னன்னு பார்த்தோம்னா கையாடல், அதாவது மிஸ் அப்ரோப்ரியேஷன். அப்படின்னா மக்கள் நலனுக்கு பயன்படுத்த வேண்டிய அரசு பணத்தை ஒரு அரசு ஊழியர் அப்பணத்தை தவறாக பயன்படுத்துதல், அதாவது அப்பணத்தை கையாடல் செய்து விட்டார். இதற்கு உதாரணம், ஒரு அரசு ஊழியர் பேரிடர் நிவாரணத் தொகையை உரியவர்களுக்கு வழங்காமல் அதை வழங்கிவிட்டதாக கணக்கு காட்டி தானே எடுத்துக்கொள்வது ஆகும். இதை கையாடலுக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம்.
அடுத்ததாக பாரபட்சம், ஃபேவரிசம் அப்படின்னா ஒரு அரசு அதிகாரி தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளுதல் பாரபட்சமாகும். அதாவது நண்பர்களே, உதாரணத்திற்கு ஒரு தொழில் தொடங்க 100 பேருக்கு மானியம் அரசு ஒதுக்கி இருக்கிறது என்றால் அதை சரியான நபர்களுக்கு கொடுக்காமல் தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுப்பது பாரபட்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக புரவலம் அல்லது அனுசரணை, பேட்ரோனேஜ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ள ஓர் அரசு ஊழியர் தனது பதவியை தவறாக பயன்படுத்துதல். இந்த பாரபட்சமும் இந்த புரவலமும் ரெண்டும் ஒரே மாதிரிதான் நண்பர்கள் இருக்கும், ஆனால் வேறு வேறு. அனுசரணைக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னு பார்த்தோம்னா, ஒரு போலீஸ் அதிகாரி ஹெல்மெட் போடாமல் 2 பேர் பைக்கில் வர்றாங்கன்னா ஒருவருக்கு மட்டும் ஃபைன் போட்டு மற்றவர்களுக்கு ஃபைன் போடாமல், அதாவது தனக்கு வேண்டப்பட்டவர்கள் அப்படிங்கிறனால அவர்களை அனுப்பி விடுதல் அனுசரணை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அந்த அரசு ஊழியர், அதாவது அந்த போலீஸ் அதிகாரி தனது பதவியை தவறாக பயன்படுத்துகிறார். இப்போ உங்களுக்கு பாரபட்சம்னா என்ன, புரவலம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக முறைகேடை சொல்லலாம். மால் பிராக்டிஸ் அப்படின்னா ஒரு அரசு அதிகாரி தன் கடமை தவறி நேர்மையின்மையுடன் அலட்சியமாக நடந்து கொள்ளுதல். இது முறைகேடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முறையாக நடந்து கொள்ளாமல் கேடாக நடந்து கொள்வதால் இதை முறைகேடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு உதாரணமாக என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு பொறியாளர், அதாவது ஒரு சிவில் இன்ஜினியர் ஒரு பாலம் கட்டுறாங்கன்னா அந்த பால கட்டுமான வேலையை சரியாக கவனிக்காமல் கான்ட்ராக்டர், அதாவது ஒப்பந்ததாரர் போக்கிலேயே அந்த கட்டுமான வேலையை விட்டுவிட்டு நேர்மையின்மையுடன் அலட்சியமாக நடந்து கொள்ளுதல். இதை முறைகேடுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். அடுத்ததாக நெப்போட்டிசம் அப்படின்னா இந்த வார்த்தை நெஃப்யூ, நெஃப்யூன்னா என்ன, உறவினர் அப்படின்னு அர்த்தம். போப் என்னும் இரு சொற்களின் இணைவால் உருவானது. போப் அப்படின்னு நண்பர்களே, கத்தோலிக்க மத தலைவர் போப் ஆண்டவர் இருக்கிறார் அல்லவா, அவரைத்தான் போப் அப்படிங்கிறாங்க. இந்த இரு சொற்களின் நினைவால் தான் இந்த நெப்போட்டிசம் அப்படிங்கிற வார்த்தை உருவானது. இதற்கு என்ன வரையறைன்னு பார்த்தோம்னா, ஒரு அரசு வேலையை தன் குடும்பத்தினருக்கு அல்லது நெருங்கிய உறவினருக்கு வழங்குதல். இந்த வார்த்தை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மறுமலர்ச்சி காலத்திற்கு முன்னாடி, அதாவது 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி போப்பாண்டவர் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, தனது நெருங்கியவர்களுக்கு, அதாவது உறவினர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கத்தோலிக்க சமயத்தில் போப்பாண்டவர் கீழே என்னென்ன உயர் பதவிகள் இருக்குதோ அதையெல்லாம் தனது உறவினர்களுக்கு தருவார். இது அநியாயமான ஒரு மோசடியாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. இந்த நெப்போட்டிசத்துக்கு உதாரணம் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் நேரடி பணி நியமனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லஞ்சம் வாங்கிட்டு, அதாவது லஞ்சம் பெற்றோ அல்லது தனது உறவினர்களுக்கோ அரசு வேலையை தருவாங்க. இதை நம்ம உள்ளாட்சி அமைப்புகளில் பார்த்துருப்போம். இதைத்தான் நெப்போட்டிசம் அப்படிங்கிறாங்க. ஊழலின் வகைகளை பார்த்துட்டோம். அடுத்ததான் ஊழல் நிகழும் முறைகள், அதாவது ஊழல் எப்படியெல்லாம் நிகழுது அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கடமையை செய்ய லஞ்சம் பெறுதல். நான் முன்னாடியே எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பேன். எடுத்துக்காட்டு, வருமான சான்றிதழ் வழங்க அரசு அதிகாரி லஞ்சம் பெறுதல்.
ரெண்டாவது, கடமையை செய்யாதிருக்க லஞ்சம் பெறுதல். ஒரு குற்றத்திற்கு காவல்துறை அதிகாரி முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் பதிவு செய்யாதிருத்தல். சரிங்களா நண்பர்களே? அதாவது இந்த இடத்துல வந்து காவல்துறை அதிகாரி வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், தனது கடமையை செய்யணும். ஆனால் அந்த கடமையை செய்யாதிருப்பதற்கு வந்து அவர் வந்து லஞ்சம் வாங்குகிறார். சரிங்களா? மூன்றாவது வந்து கடமையை செய்ய தவறுதல். ரெண்டாவது என்னன்னா கடமையை செய்யாதிருக்க லஞ்சம் பெறுதல். மூன்றாவது வந்து கடமையை செய்ய தவறுகிறார். எடுத்துக்காட்டு, உணவகங்கள் மோசமாக இருந்தும், அதாவது ஹோட்டல்ஸ் பேக்கரிஸ் எல்லாம் சுகாதாரமற்று மக்களுக்கு வந்து அசுத்தமான உணவுகளை வழங்கும் போது பொதுமக்களிடமிருந்து புகார் வந்து அதிகாரி உணவகங்களை சோதனை செய்யாமல் இருத்தல். அதாவது இந்த இடத்துல வந்து புகார் வந்திருக்கிறது, ஆனாலும் வந்து அந்த அதிகாரி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவகங்களை வந்து சோதனை செய்யாமல் இருக்கிறார், தனது கடமையை வந்து செய்ய தவறுகிறார். இதுவும் ஒரு வகையான ஊழல் தான், ஊழல் நிகழும் முறையாகும். அடுத்ததாக ஊழல் நிகழும் முறை என்னன்னு பார்த்தோம்னா வரி ஏய்ப்புக்கு துணை போகுதல். ஒரு அரசு அதிகாரி, அதாவது ஒரு நிறுவனம் ஜிஎஸ்டி இல்லாமல் வைத்து வியாபாரம் செய்து வருமானம் ஈட்டி அரசுக்கு வரி கட்டாமல் வரி ஏய்ப்பு செய்தால் அதிகாரிகள் லஞ்சம் பெற்று, அதாவது அவர் தப்பு செய்கிறாருன்னு தெரியும், அதை வந்து அரசுக்கு காட்டாமல் அதிகாரிகள் வந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதற்கு துணை போதல். இது வந்து வரி ஏய்ப்புக்கு துணை போதல். அடுத்ததாக அரசு வேலைக்கு லஞ்சம். உள்ளாட்சி அமைப்புகளை நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஒரு குறிப்பிட்ட பணி வழங்க யார் அதிகமாக லட்சக்கணக்கில் பணத்தை லஞ்சமாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பணி ஒதுக்குதல். அதாவது ஒரு உள்ளாட்சி அமைப்புகளில் 2 பணியிடங்கள் இருக்கிறது. ஒருத்தர் வந்து 5 லட்சம் தர்றாரு, மற்றவர்கள் வந்து ஒருத்தர் 10 லட்சம் தர்றாரு, ஒருத்தர் 15 லட்சம் தர்றாரு. அப்படி யார் அதிகமாக லட்சக்கணக்கில் பணம் தர்றாங்களோ அவங்களுக்கு வந்து பணி வழங்குதல், அதாவது அரசு வேலைக்கு வந்து லஞ்சம் வாங்குறாங்க. இந்த மாதிரி நண்பர்களே பல முறைகளில் ஊழல் வந்து நம்ம நாட்டில் நிலவுது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஊழல்னால நம்ம நாட்டில் என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்துருவோம். ஊழலின் விளைவுகள். முதல்ல மக்களுக்கு அரசு சேவைகள் சரியாக கிடைப்பதில்லை. எப்படி ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு லஞ்சம் வாங்கினால் எப்படி அரசு சேவைகள் சரியாக கிடைக்கும்? ரெண்டாவது, தகுதியில்லாத நபர்களுக்கு அரசின் சேவைகள் செல்லுதல். இதனால் தகுதியுள்ள நபர்கள் பாதிக்கப்படுதல். உதாரணத்திற்கு தொழில் துவங்க மானியம் தர்றாங்கன்னா அதை வந்து தகுதியில்லாத நபர்களுக்கு தர்றது. அடுத்ததாக மூன்றாவது, நாட்டுக்கு வரக்கூடிய வருமானம் குறைகிறது. அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் வந்து ஒரு நிறுவனம் தவறு செய்தும் அதை மறைத்து லஞ்சம் பெற்றால் நாட்டுக்கு வரக்கூடிய வருமானம் குறையுது. அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்ததான் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்கிறது. எப்படின்னா நண்பர்களே, நாட்டில் லஞ்சம் அதிகமாக, அதாவது ஊழல் அதிகமாக இருக்கும்போது கருப்பு பணம் அதிகமாக புழங்கும். அதாவது அரசு அதிகாரிகள் மக்களிடத்துல வந்து அதிகமாக பணம் புழங்கும். அப்படி அதிகமாக பணம் புழங்கினா என்னாகும்? பொருட்களின் மதிப்பு விலை உயரும். இதனால் அத்தியாவசிய பொருட்களின் விலை வந்து உயரும். இப்போ அடுத்ததான் நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைகிறது. இந்த மாதிரியெல்லாம் நடந்தால் என்னாகும்? கடைசியில் நாட்டின் பொருளாதாரம் வந்து சீர்குலையும். கடைசியாக யார் பாதிக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ் நடுத்தர மக்களும் ஏழைகளும் தான் பாதிக்கப்படுவாங்க. அடுத்ததான் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு, வறுமை, அரசின் மீது நம்பிக்கை போதல் முதலான விளைவுகளை ஏற்படுத்துது. இந்த மாதிரி ஊழல் அதிகமாக நடந்தால் என்ன ஆகும்? இதெல்லாம் ஒரு அரசா அப்படின்னு அரசின் மீது வந்து நம்பிக்கை போகும். சட்டம் ஒழுங்கு பாதிப்பு எப்படி? ஒரு ரவுடி தவறு செய்து எஃப்ஐஆர் போடாமல் இருந்தால் அவன் வந்து மேலும் மேலும் தவறு செய்கிறான். இதனால் வந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த விலைவாசி உயர்னால வறுமையாகிறது. இதனால் வந்து ஏழைகளும் நடுத்தர மக்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி விளைவுகள்லாம் ஊழல் வந்து ஏற்படுத்துகிறது. முன்னாடி நம்ம ஊழலின் வகைகள், ஊழல் எப்படியெல்லாம் ஏற்படுது, சின்ன சின்ன ஊழல்கள் எப்படியெல்லாம் ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இந்தியாவில் நிகழ்ந்த மிக பெரும் ஊழல்கள், அதாவது கோடிக்கணக்கில் 1000 கோடி, லட்சம் கோடி இந்த மாதிரி என்னென்ன ஊழல்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். அதாவது நண்பர்களே, இந்தியாவில் இது மட்டும்தான் மிகப்பெரிய ஊழல்களாக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை நண்பர்களே. அந்த ஊழல்களில் சில எடுத்துக்காட்டுகளை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு போபர்ஸ் ஊழல் 1986ஆம் ஆண்டு நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. போபர்ஸ் நிறுவனத்திடமிருந்து ஆயுதம் வாங்கிய நிகழ்வுகளில் ரூபாய் 1650 கோடி ஊழல் நடைபெற்றதாக, அதாவது முறைகேடு நடைபெற்றதாக முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. சரிங்களா நண்பர்களே, குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது, ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது மாட்டுத் தீவன ஊழல் 1996ஆம் ஆண்டு இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஊழல். குறைவான விலையில் இருக்கக்கூடிய கால்நடை தீவனங்கள் அதிக விலைக்கு வாங்கி, இதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அம்மா ஒரு பையனை முந்திரி பருப்பு வாங்கிட்டு வான்னு கடைக்கு அனுப்புகிறாங்க. அந்த பையன் 400 ரூபா கிலோ இருக்கிற முந்திரி பருப்பை 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வீட்டில் போய் 600 ரூபா அப்படின்னு பொய் சொல்கிறான். இந்த எடுத்துக்காட்டை சில நிகழ்வுகளை நம்ம யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம். அது மாதிரி தான் இதுவும். அதாவது இந்த மாதிரி தீவனங்கள் வந்து அதிக விலைக்கு வாங்கி ஊழலில் ஈடுபட்டதாக பீகார் மாநில முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் மீது குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்ப்போம். மூணாவதாக நிலக்கரி சுரங்க ஒதுக்கீட்டு ஊழல் 2012ஆம் ஆண்டு நடந்தது. நிலக்கரி சுரங்கங்கள் ஏலம் விடப்படாமல் தனியார் நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டதாக 1,85,000 கோடி இந்திய அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக இந்திய நிலக்கரி அமைச்சகம் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதாவது அமைச்சகம் மீதே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. சட்டப்படி நண்பர்களே, ஏலம் விட்டு தான் அந்த நிலக்கரி டெண்டரை வந்து ஒதுக்கணும். ஆனால் வந்து ஏலம் விடப்படாமல் தனக்கு சாதகமான நிறுவனங்களுக்கு வந்து அந்த டெண்டரை கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததான் 2G spectrum ஊழல் 2010. இது தமிழ்நாட்டில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். 2G அலைக்கற்றை உரிமம் குறைந்த கட்டணத்திற்கு சட்டத்திற்கு புறம்பாக ஒதுக்கப்பட்டதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. சரிங்களா நண்பர்களே? அதாவது சிபிஐ கோர்ட்டில் நடந்து அவர் வந்து குற்றமற்றவர் என்று வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அது வேறு கதை. ஐந்தாவதாக காமன்வெல்த் போட்டிகள் ஊழல். 2010ஆம் ஆண்டு இந்தியாவில் காமன்வெல்த் போட்டிகள் நடந்துச்சு. அதற்கு முக்கிய பொறுப்பாக சுரேஷ் கல்மாடி இருந்தார்.
இதில் வந்து 3500 கோடி ஊழல் நடைபெற்றதாக பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த ஊழலை பற்றி 80s 90s kids வந்து பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பாங்க. இப்போ அடுத்ததான் ஆறாவது யூரியா ஊழல் 1996ஆம் ஆண்டு நடந்தது. உரமே வாங்காமல் உரம் வாங்கியதாக மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு. இந்த யூரியா ஊழல் வந்து அநேகமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் நடந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததான் வக்பு வாரிய நில மோசடி 2012ஆம் ஆண்டு. கர்நாடக மாநிலத்தில் வக்பு வாரிய நில மோசடி 2 லட்சம் கோடி ஊழல். அடுத்ததாக எட்டாவது உணவு தானிய ஊழல் 2003, தேசிய ஊரக சுகாதார திட்ட ஊழல் 2012 போன்றவை உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல்களாகும். உணவு தானிய ஊழல், தேசிய ஊரக சுகாதார திட்ட ஊழல். பாருங்க நண்பர்களே, உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலமாக இருந்தாலும் தமிழ்நாட்டை விட ஊழலில் மிக மோசம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்ததாக ஊழலை ஒழிக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்திய தண்டனை சட்டம் 1860, சரிங்களா? அதாவது ஒருவர் லஞ்சம் வாங்கினால் ஐபிசி இந்திய தண்டனை சட்டத்தின்படி 1860 அந்த ஆண்டு சட்டப்படி ஒருவருக்கு, ஒரு அரசு ஊழியருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ரெண்டாவது ஊழல் தடுப்பு சட்டம் நண்பர்களே, 1947ஆம் ஆண்டு முதல்ல இயற்றப்பட்டது. பின்னாடி வந்து 1988ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு அரசு ஊழியர் தவறு செய்தால் அவருக்கு வந்து தண்டனை பெற்று தரலாம். மூன்றாவது வருமான வரி சட்டம் 1961. ஒருவர் வருமான வரி ஏய்ப்பு செய்யும் போது இந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாம். நான்காவது மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். இது வந்து 1964ஆம் ஆண்டு சந்தானம் கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் இந்த ஆணையம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து அரசு அதிகாரிகள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு கவனித்து அவங்க வந்து ஊழல் செய்திருந்தால் அதை வந்து தகுந்த அமைப்புக்கு அந்த ஊழலை எடுத்துக்காட்டி அவர்களுடைய தண்டனையை வந்து முன்மொழியும். அடுத்ததுதான் ஊழல் தடுப்பு சட்டம். இது வந்து 1947ஆம் ஆண்டு சட்டத்திற்கு பதிலாக புதிதாக இயற்றப்பட்டது. இப்போ வந்து இந்த சட்டத்தின்படி தான் அரசு ஊழியர்களுக்கு வந்து தண்டனை வந்து வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது பினாமி பெயரில் சொத்து பரிமாற்ற தடை சட்டம் 1988. இதுவும் 1988 தான். இந்த சட்டப்படி பினாமி பெயரில் சொத்து வாங்குவதே ஊழல் தான் நண்பர்களே. அரசு அதிகாரிகள் பினாமி பெயரில் சொத்து வாங்கியிருந்தால் இந்த சட்டப்படி அவர்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பண மோசடி தடுப்புச் சட்டம், பண மோசடி செய்தல், Prevention of Money Laundering Act 2002. இந்த சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னு கேட்பாங்க. 2002ஆம் ஆண்டு பார்த்துக்குங்க. பண மோசடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வேலை வாங்கி தரதாக பல லட்சம் வாங்கிட்டு மோசடி செய்தல், இதை வந்து பண மோசடிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்ததாக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. இந்த சட்டப்படியும் ஒரு அரசு ஊழியர் தவறு செய்தால் இதன் மூலம் அவர்களுக்கு தண்டனை பெற்று தர முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு கண்டக்டர் வந்து 1 ரூபாய் அதிகமாக ஒரு டிக்கெட்டின் விலையை விற்றுட்டா நுகர்வோர் அந்த பாதுகாப்பு சட்டத்தின்படி நுகர்வோர் கோர்ட்டில் கேஸ் போட்டு அவர்களுக்கு வந்து தண்டனை பெற்று தர முடியும். இது தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்திருக்கிறது நண்பர்களே. அடுத்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005. இந்த சட்டப்படி எப்படின்னு நண்பர்களே, ஒரு தகவலை வந்து நம்ம ஒரு உரிய அமைப்புக்கிட்ட நம்ம கேட்குறோம், அதாவது அரசு அமைப்புக்கிட்ட கேட்குறோம். அப்படி கேட்கும்போது அவர்கள் அந்த தகவல்கள் வந்து கொடுத்தால் அந்த தகவல்கள் வச்சு அரசு சேவைகள் வந்து மக்களுக்கு சரியாக கிடைத்திருக்கிறதா அப்படின்னு வந்து நம்ம வந்து சரிபார்க்க முடியும். இதன் மூலமாக வந்து நண்பர்களே இந்தியாவில் வந்து நிறைய ஊழல்கள் வந்து வெளிக்கொண்டு வந்து வரப்பட்டிருக்கின்றன. இப்போ 10வது பார்த்தீங்கன்னா மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் CAG, controller and auditor general. இவர் மூலமாக நண்பர்களே மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி ஒரு தவறு செய்திருந்தால் இவர் வந்து அதை சுட்டி காட்டுவார். உதாரணத்திற்கு 2G spectrum ஊழலை வந்து இவர் தான் வந்து வெளிக்கொண்டு வந்தார். பின்னால் வந்து அந்த வழக்கிற்கு சம்பந்தப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது வேறு கதை. இப்போ அடுத்ததான் கருப்பு பணத்தை ஒழிக்க மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் புலனாய்வு அமைப்பு. இந்த அமைப்பும் ஊழலை ஒழிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததான் மத்திய புலனாய்வு அமைப்பு CBI 1963ஆம் ஆண்டு CBI ஏற்படுத்தப்பட்டது. இதன் மூலமாக நண்பர்களே உதாரணத்திற்கு நம்ம சிவாஜி படம் பார்த்துருப்போம், அதாவது ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படம் பார்த்துருப்போம். அதில் வந்து கருப்பு பண மோசடி சம்மந்தப்பட்ட அந்த ரெய்டுக்கு வந்து CBI அதிகாரிகள் செல்வார்கள் நம்ம பார்த்துருப்போம். இந்த அமைப்பும் ஊழலை ஒழிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததான் அமலாக்க இயக்குநரகம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் 1956ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பார்கள் நண்பர்களே, இதை ஞாபகம் வச்சுக்க, 1956ஆம் ஆண்டு. இந்த அமலாக்க இயக்குநரகம் அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பற்றி நண்பர்களே இப்போ சமீபத்திய அரசியலில் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம நியூஸில் பார்த்தா இந்த இயக்குநரகம் பற்றி நம்ம அடிக்கடி பார்க்கலாம். அடுத்ததாக 14வது தேசிய அளவில் ஊழலை விசாரிக்கும் லோக்பால் அமைப்பு 2013ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்பாங்க, 2013ஆம் ஆண்டு. இது வந்து எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அப்புறம் அமைச்சர்கள் வந்து ஊழல் செய்தால் அதை வந்து இந்த அமைப்பு வந்து விசாரிக்கும். அடுத்ததாக 15வது மாநில அளவில் ஊழலை விசாரிக்கும் லோக் ஆயுக்தா அமைப்பு 2013. மத்திய அளவில் வந்து லோக்பால் அமைப்பு, மாநில அளவில் ஊழல் செஞ்சால் அதுக்கு வந்து லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து விசாரிக்கும். மாநில அளவில் எம்எல்ஏக்கள் அப்புறம் மாநில அமைச்சர்கள் இந்த மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் வந்து தவறு செய்தால் இந்த அமைப்பு வந்து அதை விசாரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 16வது தமிழ்நாடு அளவில் அரசு அலுவலகங்களில் ஊழலை ஒழிக்க லஞ்ச ஒழிப்புத்துறை முக்கிய பங்காற்றுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ். உதாரணத்திற்கு ஒரு விஏஓ வந்து லஞ்சம் வாங்கினார்கள்னா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்ம கால் பண்ணிவிட்டு அவர்கள் கொடுக்குற அந்த ரசாயனம் தடவிய அந்த பணத்தை வந்து விஏஓ அந்த உரிய அதிகாரிகிட்ட நம்ம கொடுக்கும்போது இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவர்களை பிடித்து விடுகிறது. இதை நம்ம அடிக்கடி நியூஸில் பார்த்துருப்போம். இப்போ அடுத்ததாக 17வது ஊழல் விழிப்புணர்வு வாரம் நண்பர்களே. அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு அக்டோபர் 31. அந்த அக்டோபர் 31 இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாரங்கள் அதாவது அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 3 வரைக்கும் 2024 வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஊழல் விழிப்புணர்வு வாரம் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு அனுசரிக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. உங்கள் நண்பர்களும் பயன்பெற இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான ஒரு நல்ல கண்டென்ட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.